ஐயா திருமூலர் ஐயா, திருமூலர் குழந்தை பிறக்குது இல்லையா? ஆண் பெண் குழந்தை பிறக்குது, ஆண்கள் தான் பெண்ணை ஆணை திரும்ப.
புரியல.
காற்று மூச்சு காற்று இல்லை, எந்த பக்கம் பிறக்குமோ அந்த குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
உண்மையா?
இப்போ திருமூலர் என்ன சொல்றாரு? இடது பக்கம் படுத்தா பெண் குழந்தை, வலது பக்கம் படுத்தா ஆண் குழந்தை அப்படின்னு சொல்றாரு. இது உண்மையா? இப்போ நமக்கு இடது பக்கம் படுத்தா, சுவாமி காலையில் சொன்னார் இல்லை, இடது பக்கம் படுத்தா மலஜல உபாதை போகும், வலது பக்கம் படுத்தா நல்ல தூக்கம் வரும் இப்படி சொல்றாரு இல்லையா? அதுபோல சுவாச மாற்றத்தால் சிசு தோற்றம் உண்டாகுமா அப்படின்னா மாறும், வரும். ஏன் சொன்னது யாரு? திருமூலர் இல்ல. அது எதனால சொல்லியிருக்காருன்னா அனுபவ gnanam. எதுல சொல்லியிருக்காரு? அனுபவ gnanam. ஆனா அது உங்களுக்கு இல்லை. அவர் யாருக்கு சொல்லியிருக்காரு? ரிஷி புருஷர்களுக்கு சொல்லியிருக்காரு. யாருக்கு? ரிஷி புருஷர்களுக்கு. நாம நார்மலா இடது பக்கம் படுத்தா பெண் குழந்தை, வலது பக்கம் படுத்தா ஆண் குழந்தைன்னா இன்னைக்கு எவ்வளோ பேர் வேணுங்கிற குழந்தை பெற்றிருப்பானே. நடந்ததா? இல்லை. எல்லாம் எங்கே நிற்கிறான்? ஹாஸ்பிட்டல் லைனில் நிற்கிறான். இல்லை, கோழி முட்டை வாங்குற மாதிரி இப்போ அங்கே நிற்கிறான். இப்போ எனக்கும் ஒரு குழந்தை, உங்களுக்கும் ஒரு குழந்தை வந்தீங்கன்னா நாங்களே அடை வச்சு அவிச்சு கையில் கொடுத்துருவோம், நீ வீட்டில் கொண்டு போய் பொரிச்சுக்கோ அப்படிங்கிற அளவுக்கு என்ன ஆகுது? நாள் தள்ளிட்டு போயிடுச்சு எல்லாம். அப்போ அவங்க சொல்கிறது யாருக்குன்னா ரிஷி புருஷர்களுக்கு. யாருக்கு? ரிஷிமார்களுக்கு வாசியை மாற்றினால் மாற்றும் வண்ணமான குழந்தைகளை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது பெரியவர்கள் சொல்லி கொடுத்தது. அது திருமந்திரத்தில் திருமூலர் சொல்றது. அதில் பெரும்பாலும் உள்ளது யோக சாதன நெறி. அது யோகியர்களுக்கானது, ரிஷிகளுக்கு. நம்ம நார்மலாலாம் புரண்டு புரண்டு படுத்தாலும் அதெல்லாம் நடக்காது. ரிஷிகளுக்கு அது. அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ரிஷிமார்கள் தவம் செய்கிற காலம் வரும்பொழுது அந்த குழந்தையை என்ன பண்ணுறது, எந்த குழந்தை இருந்தால் தவத்துக்கு உதவும்னு ரிஷிமார்கள் அந்த குழந்தையை பெற்றுப்பாங்க. இந்த தவம் இத்தனை வருஷம் கழிச்சு இன்னும் அடுத்த 7 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம தவம் பண்ண போகிறோம், அப்போ தவத்துக்கு உறுதுணையாக வேணும், நான் யாகம் பண்ணுவேன், மற்ற விஷயங்கள் செய்வேன், உணவு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா ஆண் குழந்தையும், ஆசிரமம் இருக்குது, ஆசிரமத்தை பார்த்துக்கணும், சுற்றி சுற்றி வரணும், இங்கே இருக்கிற விஷயங்களை பணிவிடைகளை செய்யணும், என்னை பார்த்துக்கணும் அப்படின்னா பெண் குழந்தையும் அவங்க விரும்பியே பெற்றுக்கிட்டாங்க. அது அறிவி ஜீவிகளாகவும் இருக்கும். நம்ம சாதாரணமாலாம் நினைக்கக்கூடாது. அது எப்படின்னா குளோனிங் ஆடு மாதிரி தான், அவங்க இஷ்டத்துக்கு பெற்றுக்கலாம். அவைகளுக்கும் அவர்கள் ஞானோபதேசம் பண்ணிட்டு தான் போவாங்க. அதுக்காக சொல்லப்பட்டது. வேற.